ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆகலாம் எல்டர் பிரணர் அப்படின்ற நமது வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நமக்கு ஃபோன் செய்து ஒரு முதியோர் இல்லத்தை எங்கள் பகுதியில் உருவாக்கணும் அப்படின்னா நாங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த பதிவுல ஒரு முதியோர் இல்லத்தை உங்கள் பகுதியில் ஆரம்பிப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நீங்க பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்களானால் உடனடியாக பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள். முதலாவதாக ஒரு முதியோர் இல்லத்தை ஆரம்பிக்கணும்னா அதை முறைப்படி நம்ம பதிவு செய்யணும். உங்கள் பகுதியில் ஒரு முதியோர் இல்லத்தை நீங்க உருவாக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு பெரிய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இல்லைங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் Tamil Nadu registration of institutions for the care of the senior citizens rules 2009 பிரகாரம் உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகத்தில் ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்கணும். அந்த லெட்டர்ல நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா, நாங்கெல்லாம் இன்னார், நாங்கெல்லாம் ஒன்னா இணைந்து எங்கள் பகுதியில் ஒரு நல்ல தரமான முதியோர்களுக்கான முதியோர் இல்லத்தை உருவாக்க நாங்கள் முனைகிறோம், அதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுத்தாலே போதும். இதுதான் கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸ் இப்போ வரைக்கும். சரி, நாம் ஒரு முதியோர் இல்லத்தை நமது பகுதியில் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கான லெட்டரை வந்து நம்ம சமூக நலத்துறையுடன் கொடுத்து விட்டோம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ஒரு தனி நபராக நடத்துவதில் பல்வேறு விதமான நடைமுறை சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை ஒரு ட்ரஸ்டாக நடத்துவது மிக சிறந்தது. ட்ரஸ்ட் பல வகையில இருக்கு. ஒரு என்ஜிஓவாக நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம், சொசைட்டிஸ் ஆக்ட்ல ஒரு சொசைட்டியா ரெஜிஸ்டர் பண்ணலாம், அல்லது செக்ஷன் 8 கம்பெனி அப்படின்ற ஒரு முறையிலையும் நீங்க பதிவு செய்யலாம். இதெல்லாம் என்ன, ட்ரஸ்ட்னா என்ன, சொசைட்டினா என்ன, செக்ஷன் 8 கம்பெனினா என்ன அப்படின்றத நீங்க ஒரு ஆடிட்டர்கிட்ட கேட்டீங்கனாலே அவங்க தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு தந்துருவாங்க. நல்ல ஒரு இடத்தை நாம் தெரிவு செய்ய வேண்டும். இப்பொழுது உள்ள முதியோர் இல்லங்கள்ல இங்கதான் பிரச்சனை வருது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு 2 பெட்ரூம் ஹால் இருக்கிற மாதிரியான ஒரு இடம், ஒரு சிதிலமடைந்த ஒரு கல்யாண மண்டபமோ இல்லது ஒரு ஹால் மாதிரி இருக்கிற பகுதியை எடுத்துட்டு எந்த விதமான காற்றோட்ட வசதியும் இல்லாமல் அங்கே முதியவர்களை தங்க வைத்து உள்ளார்கள். நாம் இதற்கு மேல் வரும் முதியோர் இல்லங்கள் இந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதே எங்களது அன்பான வேண்டுகோள். ஸோ நல்ல ஒரு இடம், விசாலமான ஒரு இடம், அதுல நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு கட்டிடம், இதுதான் நமக்கு அடுத்ததாக தேவைப்படுவது. இப்போ நமக்கு நல்ல ஒரு இடத்தையும் நாம் தெரிவு செய்து விட்டோம். அடுத்ததாக நமக்கு நல்ல ஊழியர்கள் வேண்டும். இதுவுமே வந்து தற்போதுள்ள பெரும்பாலான முதியோர் இல்லங்களில் ஒரு பெரிய குறைபாடு. யாரெல்லாம் வந்து எங்க போறதுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் வச்சுதான் இப்ப முதியோர் இல்லங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதியோர்களை நல்ல முறையில் நடத்தும் மனப்பக்குவமோ பொறுமையோ இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம், போதுமான ஊழியர்கள் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்ப நீங்க இதுக்கப்புறம் ஒரு முதியோர் இல்லத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா போதிய ஊழியர்கள், நல்லா வந்து தூய்மை பணி செய்வதற்கு துப்புரவு பணியாளர்கள்ல இருந்து நல்ல சமையல் செய்ய, நிறைய முதியோர் இல்லங்கள்ல ஒரே ஒரு சமையல்காரர், உதவியாளர் இல்லாம கூட இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம 1க்கு 2 சமையல்காரர்கள், அவர்களுக்கு 1-2 ஊழியர்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்ல காற்றோட்ட வசதி உள்ள சமையலறை, அதே மாதிரி மருத்துவ தேவைகளுக்கு செவிலியர்கள், அங்கேயே தங்கி 24 மணி நேரமும் தங்கி இருக்கும் வகையில் செவிலியர்கள், டெய்லி வந்துட்டு வாரத்திற்கு ஒரு முறையோ வாரத்திற்கு இருமுறையோ வந்துட்டு போற இயன்முறை வல்லுநர்கள், மருத்துவர்கள். முக்கியமாக உங்களது முதியோர் இல்லத்திற்கு ஒரு மருத்துவர் நீங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் வந்து முழு நேர மருத்துவராக கூட இருக்க தேவையில்லை. தேவைப்படும் போதோ இல்லை வாரத்திற்கு ஒரு முறை வந்து இல்லத்தில் உள்ள அனைத்து முதியவர்களையும் பரிசோதித்து செல்லும் வகையிலும் நீங்கள் மருத்துவர்களை வைத்துக் கொள்ளலாம். ஸோ ஊழியர்கள் மிகவும் அவசியம், நல்ல ஊழியர்கள். ரெண்டாவது, அவங்களுக்கு வேண்டிய வசதிகள் இருக்கணும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா முதியோர்களோடைய சேர்ந்தே அவங்களும் தங்குற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாம அவங்க தங்குவதற்கு தனியான அறைகள் இருக்கணும், நல்ல கழிப்பிட வசதிகள் இருக்கணும். இதையெல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா நல்ல ஊழியர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா நிறைய நிதி வசதி நமக்கு தேவை அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும் அல்லவா? ஸோ இப்போ என்னன்னா, குறைந்தபட்சம் ஒரு ஆரம்ப கட்ட தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிலாவது நிதி வசதி நம்மிடம் இருக்க வேண்டும். நம்ம கிட்டயோ நம்ம ட்ரஸ்டீஸ், நம்ம ஒரு ட்ரஸ்ட் உருவாக்குறோம் இல்லைங்களா, அதுல உள்ளவர்களுடன் சேர்ந்து இது பண்ணணும். இதுல முக்கியமான ஒரு விஷயம், தனி நபராக நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப சிரமம். நீங்க மிகுந்த செல்வந்தராக இருந்தா மட்டும்தான் தனி நபராக நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். உங்ககிட்ட அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைன்னா பல்வேறு நல்ல உள்ளங்களின் கூட்டு முயற்சியாக இதை நடத்துவதுதான் சிறப்பாக இருக்கும். ஸோ ஆரம்பத்துல இந்த சீடு கேபிட்டல்னு சொல்லுவாங்க, அதாவது விதை நெல் அப்படின்ற மாதிரி அந்த முதியோர் இல்லத்தை கட்டமைப்பதற்கான பொருளாதார வசதி நம்மிடம் இருக்க வேண்டும். அதை ஒரு மாதிரி சிரமப்பட்டோ இல்லது நல்ல உள்ளங்களின் துணையுடன் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க பல்வேறு தொண்டு நிறுவனங்களை அணுகலாம். அதாவது மாதாந்திர செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து தனிநபர் நன்கொடையில ஆரம்பிச்சு உங்கள் பகுதியில் உள்ள பெரு நிறுவனங்கள்ல இருந்து மாதாந்திர சந்தா மாதிரி வாங்குறதுல இருந்து, வசதியான முதியவர்கள் உங்கள் இல்லத்தில் வந்து தங்குறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கூட ஒரு சிறு கட்டணத்தை நீங்க வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கி ஒரு மாதாந்திர பட்ஜெட்டை சரியாக நீங்க கட்டமைத்தீர்களானால் எந்த சிரமமும் இல்லாமல் உங்கள் நிதி நிலையை நீங்கள் நடத்தி செல்லலாம். நிதி நிர்வாகத்தில் அடுத்த கட்டமாக நீங்க நல்ல கணக்கு முறைகளை நல்லா வச்சு ஒரு ஆடிட்டர் வச்சு வருடாந்திர ரிட்டர்ன்ஸ், ஐடி ரிட்டர்ன்ஸ், அப்புறம் இந்த ஃபைலிங் இதெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க 80G, CSR certification registration இந்த மாதிரியான சர்டிபிகேட்ஸை வந்து உங்களது ட்ரஸ்ட்டுக்கு நீங்க வாங்கிக்க முடியும். அதெல்லாம் நீங்க முறையா வச்சிருந்தீங்கன்னா பெரும் நிறுவனங்களின் கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி CSR ஃபண்ட்ஸுக்கு நீங்க அணுகலாம். அதெல்லாம் வந்து பெரிய தொகையா கிடைக்கும். அதை வச்சு நீங்க உங்கள் முதியோர் இல்லத்தை நன்றாக மேம்படுத்தலாம், விரிவாக்கம் செய்யலாம். பக்கத்தில் உள்ள மற்ற நகரங்களுக்கும் நீங்கள் உங்களது சேவைகளை எடுத்து செல்லலாம். அடுத்ததாக இப்ப எல்லாம் நமக்கு அமைஞ்சு வந்துருச்சு, முதியோர் இல்லம் ஒன்று சிறப்பாக நம்ம கையில இருக்கு. இதை வந்து செம்மையாக நடத்துவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒண்ணு வந்து மனித வளம் சார்ந்தது, இன்னொன்று பொருளாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு சார்ந்தது. இப்ப மனித வளம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்க சரியான ஊதியம் கொடுத்து சரியான ஊழியர்களை வச்சீங்கன்னா அவங்களும் நல்ல முறையில சேவை மனப்பான்மையுடன் உங்கள் முதியோர் இல்லத்தில் பணிபுரிவார்கள். அவங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள், இப்ப வேற தொழில் நிறுவனங்கள்ல பணியாளர்களுக்கு என்னென்ன மாதிரியான வசதிகள் கொடுத்துருக்காங்களோ, அது சம்பளமா இருக்கட்டும், அலவன்சஸா இருக்கட்டும், நல்ல தங்குமிடம், உணவு வசதி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களிடம் நல்ல பணியாளர்கள் சிறப்பாக அவர்களது சேவையை செய்வார்கள். அடுத்தது, நீங்க ஏனோ தானோன்னு மனம் போன போக்குல வந்து நம்மளது நிர்வாகம் இருக்கக்கூடாது. இப்போ நல்ல மேலை நாடுகள்ல பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, SOP அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சீராக உங்களது சேவைகளை வழங்குவதற்கான ஒரு வழிகாட்டல் விதிமுறைகள். இது வந்து நீங்க ஒன்னொன்னுக்கும் வச்சிருக்கணும். அதாவது மெனு அப்படின்னா என்ன முறையில மெனு இருக்கணும், என்னென்ன மாதிரியான வரையறைக்குள் நீங்க மெனுவை அவர்களது லஞ்சு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் இந்த மெனுவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். சுத்தம், சுகாதாரம், எந்த ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து நம்ம வந்து பொது இடங்களை சுத்தம் செய்யணும், கழிப்பிடங்களை எந்த முறையில சுத்தம் செய்யணும், என்னென்ன பொருட்களை வைத்து சுத்தம் செய்ய வேண்டும், அதே மாதிரி அங்க தங்கி இருக்கும் முதியவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் பண்ணணும்னா எப்படி பண்ணணும், இப்படி ஒண்ணு ஒன்னையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு வச்சு ஃபாலோ பண்றது தான் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். ஸோ நமது நாட்டில் இந்த SOP முறை பிரபலம் கிடையாது. பெரு நிறுவனங்கள், மல்டிநேஷனல் நிறுவனங்கள்ல மட்டும்தான் அதை ஃபாலோ பண்றாங்க. பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் அதை ஃபாலோ செய்வதில்லை. நீங்க அதை பண்ணீங்கன்னா உங்களது முதியோர் இல்லம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலோ சிரமமோ இல்லாமல் நடத்துவதற்கு அது வழிவகை செய்யும். ஸோ இறுதியாக நல்ல ஒரு ஹோம், முதியோர் சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் நம்ம உருவாக்கிட்டோம். நமக்கு நல்ல பணியாளர்கள் அமைந்து விட்டார்கள். எப்படி நம்ம அன்றாட நடவடிக்கைகளை சீரும் சிறப்புமாக ஒரு வழிகாட்டல் படி எப்படி கொண்டுட்டு போவோம் அப்படின்றதெல்லாம் நம்ம வச்சிட்டோம். இப்போ நமது முதியோர் இல்லம் ஒரு ஆழம் விருட்சமாக நீண்ட நெடிய காலமாக அங்கே இருந்து அந்த பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு சேவை புரிய வேண்டும் என்றால் அந்த தொலைநோக்கு சிந்தனையுடன் நீங்கள் இப்பொழுதே செயல்பட வேண்டும்.
அது எப்படின்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதலாவதாக ஒரு நல்ல போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் இருக்கணும் இல்லைங்களா? நம்ம வந்து இது ஒரு NGO முறையில ஒரு ட்ரஸ்ட் சொசைட்டின்ற மாதிரி பண்ணாதான் சிறப்பாக இருக்கும், தனிநபரா பண்ணா அவ்வளவு நன்மை இல்லை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதுபடி நல்ல நல்ல உள்ளங்கள் இணைந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். அந்த ட்ரஸ்டீஸ் வந்து ரொட்டேஷன்ல இருக்கலாம், வந்து வருடத்திற்கு ஒரு முறை அவங்க ரொட்டேட் பண்ணலாம். அந்த ட்ரஸ்டீஸுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தகவல்கள், அந்த meeting, minutes of the meeting, அந்த மாதிரி ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் நீங்க சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களது நிறுவனம் ஆலமரம் போல செழித்தோங்கி வளரும். அடுத்ததாக நமது பகுதியில் உள்ள அரசு துறைகளுடன் நமக்கு ஒரு சுமூகமான நல்லுறவு இருக்க வேண்டும். குறிப்பாக காவல்துறை, சமூக நலத்துறை, இவங்க கூட நம்ம அடிக்கடி கலந்துகிட்டு இருக்கணும். நமது இல்லத்தில் அப்பப்போ வந்து ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் நடத்துறோம்னா அந்த நேரத்துல அந்த நமது பகுதி காவல்துறை ஆய்வாளர் மற்றும் மேலதிகாரிகள், சமூக நலத்துறை அதிகாரிகளை வந்து நம்ம கூப்பிட்டு அவங்க நமது இல்லத்தை காட்டினோம்னா அது நமக்கு நெடுங்காலத்திற்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பங்குதாரர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் இருப்பாங்களா நமக்கு, அவங்க கிட்ட ஒரு சுமூகமான நல்லுறவு இருக்கணும். அது எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நாம் ஒரு செய்தி மடல், நமது முதியோர் இல்லத்திற்காக மாதாந்திர ஒரு செய்தி மடல், நியூஸ் லெட்டர் அப்படின்ற மாதிரி ஒண்ணை வச்சுட்டு நம்ம யாரெல்லாம் நமக்கு நன்கொடை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம தகவல்களை மாதா மாதம் அவங்க கேட்கறாங்களோ இல்லையோ நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை ஆண்டு விழா அந்த மாதிரியான ப்ரோக்ராம் பண்ணும்போது மறக்காமல் நமது நன்கொடையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை வேண்டி விரும்பி அழைத்து மரியாதை செய்ய வேண்டும். இப்படி பண்ணோம்னா அவங்க ஏற்கனவே கொடுத்த தொகையை இரட்டிப்பாக்கி பன்மடங்காக்கி நமக்கு உதவுவார்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம சிறப்பாக நமது முதியோர் இல்லத்தை நடத்திட்டே போனோம்னா வேறு பல்வேறு விதமான இதர சேவைகளையும் நம் முதியோர்களுக்கு வழங்க முடியும். அதுல முக்கியமான ஒண்ணு பாத்தீங்கன்னா பகல் நேர பராமரிப்பு மையம். இப்போ எல்லா முதியவர்களும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் அவங்க வீட்டுல இருப்பாங்க. பட் அவங்க வீட்டுல உள்ள பிள்ளைகளோ இல்ல மற்றவர்கள் வேலைக்கு போற மாதிரி இருக்கும், கல்லூரி பள்ளிக்கு போற மாதிரி இருக்கும். அப்ப இவங்க தனியா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இவங்களால வீட்டுல தனியா இருக்க முடியாது, ஏன்னா அவர்களது இயலாமையின் காரணமாக. இப்படி இயலாமை நிலையில் உள்ள stroke patients, Parkinson's patients, dementia என்னும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களை வந்து வீட்டுல முழு நேரமும் பராமரிக்கிறது கஷ்டம். அப்ப நமது முதியோர் இல்லத்தில் ஒரு பகுதியை பகல் நேர பராமரிப்பு மையமாகவும் நாம் வைக்க முடியும். உங்கள் பகுதியில் ஒரு சிறப்பான முதியோர் இல்லம் உருவாகி உங்கள் பகுதியில் உள்ள ஆதரவற்ற முதியவர்களுக்கு அது தரமான சேவைகளை பல்லாண்டு காலம் வழங்க வேண்டும் என்று டாக்டர் VS Natarajan முதியோர் நல அறக்கட்டளையின் சார்பாக அன்புடன் வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.